இந்த எங்களோட லைஃப்ல I think வந்து மீடியாவுக்கு ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ப்ளே பண்ணிருக்குன்னு நினைக்கிறேன். Because நாங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும் போதே வந்து நாங்கள் இருக்கும்போது சொன்னாங்க. அப்போ வந்து அதை பற்றி நாங்கள் யோசிச்சிருக்கோம் கூட. ஸோ அதுக்கப்புறம் இன்றைக்கி அதை பார்க்கும்போது உண்மையாலே வந்து அது நீங்களும் ஒரு மிகப்பெரிய காரணமாக இருந்திருக்கீங்கன்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் ஃபேமிலியோட வந்து உங்களை ப்ளெஸ் பண்ணணும், விஷ் பண்ணணும்.
எப்போவுமே ஒரு படத்தோட ப்ரெஸ் மீட்டுக்காக தான் உங்களை எல்லாம் சந்திச்சிருக்கேன் இது வரைக்கும். ஆஹ் அந்த படத்தை பற்றி பேசலாம், ஹீரோ பற்றி பேசலாம். இப்போ என் லைஃப் வாழ்க்கையில ஹீரோ பற்றி எனக்கு தெரியல, எல்லாருக்கும் தெரியும் விஜய் பற்றி, நான் சொல்லவே தேவையில்லை. லைஃப்ல ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஒகேஷன் எங்கள் ரெண்டு பேருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இல்லாமல் அது it won't be complete without you guys and your support. So எல்லாரும் பிளஸ் அஸ் அண்ட் இன்னும் தொடர்ந்து விஜய் இருந்தாலும் எனக்கும் உங்களோட சப்போர்ட் இன்னும் தொடர்ந்து வரணும்.
கல்யாணத்துக்கு பிறகு நடிப்பீங்களா?
அதான் கல்யாணத்துக்கு பிறகு இப்போ இருக்கிற மாதிரி ஃபுல்லி ஃப்ளெஷ்டாக கண்டிப்பாக இருக்காது. ஒரு கமர்ஷியல் ஃபிலிம்ஸ் எல்லாம் I won't be part of commercial films also. But right now my priority has changed definitely. எனக்கு என்னோட கரியர் ப்ரையாரிட்டியாக இருந்தது, but now Vijay, our life, that's my priority. So I'll if I can balance it, அப்போ அதுதான் யோசிப்பேன் அதை பற்றி.
You know, it actually, uh, I'm, that's what I, what I want to say is, uh, I'm marrying my best friend அப்படின்னு நான் சொல்லணும். Because ஏன்னா ஒரு ரெண்டு ஒரு because நம்ம வந்து ஒரு ஒரு பொண்ணை நம்ம லவ் பண்ணி அது ஒரு ஃப்ரெண்ட் ஆகணும்னா கண்டிப்பாக அது நிறைய போயிருக்கும். Because நம்ம இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக ஏதாச்சும் பொய் சொல்லுவோம், அவங்கள அவங்கள்ட்ட நம்ம உண்மையாக இருக்க மாட்டோம், நம்ம பெட்டர் நம்மளோட பெட்டர் பர்சன் காட்ட இருப்போம்னா ஆனால் ஒரு ஃப்ரெண்டுக்கு அந்த மாதிரி காட்ட தேவையில்லை. ஸோ அதான் அதான் எனக்கு அவங்களுக்கு இருந்தது. Because you have been friends.